அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த கமர்ஷியல் பில்டிங் வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு பில்டிங் அகலம் 8 அடி, நீளம் 15 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் 120 சதுரடி இருக்குது. ஆல்ரெடி இங்கே பியூட்டி பார்லர் வச்சுருந்தாங்க. அவங்க வெளியூர் போகிறதுனால கடையை காலி பண்ணிட்டாங்க. கிழக்க பார்த்து பில்டிங் அமைந்துள்ளது. வாசல் இதான் main road, Mayiladuthurai to Kumbakonam main road. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவில் கொரநாடுக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாடகை வந்துட்டு 3500 ரூவா, அட்வான்ஸு 1.5 லட்சம். அட்வான்ஸு நெகோஷியேட் பண்ணிக்கிட்டான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. Office, small finance office, tattoo இந்தமாரி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான பில்டிங்காக இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை அமைந்துள்ளது. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். அதேமாரி low budget land Nelathukudi side, Needur side இருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் இருக்குது. அகலம் 8 அடி, நீளம் 15 அடின்னு 120 சதுரடியும் இருக்குது. நல்ல ஒரு ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடம், பொருத்தமான ஏரியாவில் அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. பஸ் வசதிலாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இறங்கின உடனே நம்ம கடைக்கு வந்துடலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.